Seetharamanserial tomorrow எபிசோடில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் ஐசியூக்கு எல்லாருமே வந்துடுறாங்களா, அவங்கள பார்த்தது சத்யன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேரையும் மணப்பெண் ம மணமகன் கோலத்தில் ரெடி பண்ணுறாங்க. வெளியில் வந்துட்டு மகா உங்க கங்கு உங்க எல்லாரையும் தேடிக்கிட்டு இருக்க ஒரு ஸ்ட்ரக்சரில் வச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்த மணிக்கே வர்றாங்க. அதை பார்த்ததும் மகா அர்ச்சனா எல்லாருமே ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏய் தையல், இப்போ இவங்களுக்கு மட்டும் கழுத்தில் தாலி ஏறிச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு விஷால் வந்துடுறாங்க. ஏ மீரா, உன் கழுத்தில் தாலி ஏற அறுத்த நிமிஷம் உன் கழுத்தை அறுத்து போட்டுருவேன் அப்படின்னு மகா சொல்ல, சொல்கிறது என்ன செய்யவே நான் கத்தியோட ரெடியாக இருக்கேன், அவன் மட்டும் மீரா கழுத்தில் தாலி கட்டினா எல்லாரையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வேற நின்றுக்கிட்டு இருக்க. சீதா வந்துட்டு பாஸ் என்ன போலீஸ் கால் பண்ணிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆன் the வே அப்படின்னு நம்ம ராம் சொல்ல, அதுக்கடுத்து நம்ம சீதா வந்துட்டு என்ன சத்தியன் பார்த்துட்டே இருக்கீங்க, தாலியை கட்டுங்க, இங்கே யாராவது மந்திரம் சொல்கிறவங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. க கரெக்டாக ஒருத்தர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயர் வர்றாரு. வந்ததும் இந்த பக்கம் போலீஸும் வந்துடுறாங்க. விஷாலை வந்துட்டு பிடிச்சிக்கிறாங்க. ராம் சொல்கிறாரு, நல்ல வேளை சார் நீங்கள் வந்துட்டீங்க, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிலேருந்து அறுத்துருவேன் அறுத்துருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன ஏதுன்னு கேளுங்களேன் சார் அப்படின்னு சொல்ல, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல அறுத்து தான் பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் சீதா சொல்கிறாங்க, அதோ நடுவில் நிற்கிறாங்களே இந்த மேடம் தான் இந்த கிறுக்கு பயலுக்கு எங்கள் மீராவை கட்டி வைக்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, பிளான் பண்ணிடுவாங்களா, மண்டையில் ரெண்டு தட்டு தட்டி ஸ்டேஷனில் அடித்தா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்ல மகா வந்துட்டு கமுக்கமாக நின்றுக்கிறாங்க. சரி சரி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சத்யன் வந்துட்டு கழுத்தில் தாலி கேட்டால் எல்லாருமே சந்தோஷமா வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்க விஷாலை வந்துட்டு போலீஸ் இழுத்து பிடிச்சி கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்புறம் மகா கிட்ட அர்ச்சனை பூலாம் இருக்குல்ல அதெல்லாம் சீதா வந்து கொடுத்துட்டு நீங்கள் நாலு பேரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னுட்டு இருக்காங்க. வெளியில விஷாலை போலீஸ் வந்து கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு, ஒரு தம் மட்டும் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு விஷால் கேட்க, அப்படியா சார் தம் அடிச்சுக்கிறீங்களா, கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுறேன், அப்படியே லைட்டாக சரக்கு அடிச்சுக்கிறீங்களா, அப்படியே போகிற வழியில உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் உங்களை நிப்பாட்டி இலைப்பாற விட்டு நான் கூட்டு போகவா, கிறுக்கு பயலே உன்னை ஸ்டேஷனில் போய் தான் வெளுக்கணும்னு இருந்தேன், இங்கே வச்சே என் ஆட்டத்தை ஆரம்பிச்சிடாத பத்துக்கோ அப்படின்னு போலீஸ் மிரட்டிக்கிட்டு இருக்க திடீர்னு காக்கா வலிப்பு வந்த மாதிரி நடிக்கிறான். மற்ற போலீஸ்லாம் ஏதோ சாவின்னு இருக்கா தேட போகிற நேரத்தில் பக்கத்தில் இருந்த போலீஸை தள்ளி விட்டு எஸ்கேப் ஆயிடுறான். உள்ளே இருந்த மகாலட்சுமி சீதா எல்லாரையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணி தொலைச்சிட்டானே, ஐயோ இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா அவ்வளோதான், என்னை கொன்று நேரம் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு அர்ச்சனா புலம்பிட்டு இருக்க. அதுக்கு மகா சொல்கிறாங்க, நம்மளை எதுக்கு அவன் சொல்ல போகிறான், ஆக்சுவலாக கோவம் வந்துட்டு இந்த சீதா மேலே தான், அப்படியே வந்து கொல்லனாலும் இந்த சீதாவை தான் கொல்லுவா அப்படின்னு மகா சொல்ல, இந்த சைடு வந்துட்டு தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி ராமுக்கு வந்துட்டு ஃபோன் வருது. ஐயோ தப்பிச்சு போயிட்டானான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பயத்தில் இருக்க, அடுத்து ஒரு பெரிய ட்ரக்கு மாதிரி நம் மகாலட்சுமி அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து இறங்குது. அதுலேருந்து துப்பாக்கியெல்லாம் வச்ச மாதிரி காட்டுவாசிங்க மாதிரி கொஞ்சம் பேர் இறங்கி உள்ளே ஓடுறாங்க. வாட்ச்மேன்லாம் அடி அடின்னு அடிச்சு கீழே தள்ளி விட்டு உள்ளே போனது செல்வி, ஏய் நீங்கள் யார் யார் அப்படின்னு கேட்க, நான் சீமா, இவர் யாருன்னு அவர்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை பிடிச்சி கன்னத்தில் மாற்றி மாற்றி அடிச்சு விட்றாங்க. செல்வி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துற அஞ்சலி, பிரியா, சத்யா அந்த மூணு சில்லு வண்டுகள் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்குதுங்க. அவங்கள போய் வந்துட்டு கை காலெல்லாம் கெட்டி ட்ரக்கில் போட்டு திருப்பி கூட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் விஷால் போட்ட பிளான் தான். அந்த வேலைக்கார செல்வி வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அர்ச்சனாக்கு தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி மூணு பேரையும் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல அவங்க வந்துட்டு ஐயோ நம்ம பொண்ணுங்களை கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் பதற ஆரம்பிச்சிடறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்ததுமே வாட்ச்மேனே வேலைக்காரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு சீதா வர்றாங்க. நிறுத்துங்க, இதெல்லாம் யாரால யாரால அப்படின்னு கேட்க, ஏ தையல்காரி உன் மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்கேன், ஒழுங்கா போயிரு அப்படின்றாங்க மகா. ஆ யார் மேலே கோவம், என் மேலேயா இல்லை பாஸ் மேலேயா இல்லை துரை அங்கிள் மேலேயா இல்லை உங்களை அடக்க வேண்டியவளை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு தலையாட்டிட்டு நிற்கிறாங்களே இந்த சேது அங்கிள் மேலேயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ தையல்காரி பேசாமல் அமைதியாக இருந்துரு அப்படின்றாங்க மகா. ராம் சொல்கிறாரு, இப்போ அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, அவன் சரியான கிறுக்கு பயிலா இருக்கான், ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு முன்னாடி டக்குன்னு போலீஸ் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சுபாஷ் சொல்கிறாரு, பேசாமல் போலீஸ் கால் பண்ணிருமா மகா அப்படின்றான். கிறுக்கு மாதிரி பேசாதீங்க சுபாஷ், போலீஸ் கால் பண்ணாதான் பணமா தான் அமுச்சு விடுவேன்னு சொன்னால அவன் சொன்னா செஞ்சிருவான், சரியான கிறுக்கு பையன் அப்படின்னு சொல்ல சீதா சொல்கிறாங்க, இந்த டைமில் நான் சொல்லக்கூடாது தான், அவன் கிறுக்கு பையன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கல, அப்புறம் எதுக்கு மீராக்காவுக்கு பார்த்தீங்க, யார் எக்கேடு கெட்டு போனால் என்ன, நீங்கள் நல்லா இருக்கன்னு நினச்சிங்க அதானே, அதான் உங்களுக்கே திருப்பி வினையாக வந்து வினைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல துரை சொல்கிறாரு, கேடு நினைப்பான் கேடு விளைப்பான், இது சரியாக தானே இருக்குது அப்படின்றாங்க. இங்கே பாரு சேது, இப்போயாவது சும்மா நிற்காம நீ ஏதாவது முடிவெடியா, இவ பேச்சை கேட்டு நீ இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க. ராம் சொல்கிறாங்க, இதனால பண்ணுறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஏதாவது முடிவெடுங்க அப்படின்னு சொல்ல சேதுபதி சொல்கிறாரு, நான் வேணா கமிஷனர் கால் பண்ணவா அப்படின்னு சொல்ல துரை சொல்கிறாரு, வேமா பண்ணி தொலைங்க அப்படின்றாங்க. அர்ச்சனா சொல்கிறாங்க, இதனால பண்ணிடுவானா, என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்க துரை இந்த பக்கம் சொல்கிறாரு, ஆ மீராவை கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணுவானோ அதுதான் பண்ணுவான் அப்படின்னு சொல்ல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருது.